நம்ம தல தோனியை கௌரவப்படுத்திய BCCI யாருமே எதிர்பார்க்கல. இந்த ட்விஸ்ட்டை மற்ற அணிகளே எதிர்பார்க்கல. எப்படி நீங்க தோனிக்காக இந்த முடிவை எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு மற்ற அணிகள் தற்பொழுது உச்சகட்ட கோபத்தில் இருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி IPL சீசன்லாம் பார்த்தீங்கன்னா 2021 வரைக்குமே வந்து இந்த ரூல்ஸ் இருந்துச்சு. என்னன்னா, IPLல வந்து கண்டினியூஸாக ஆடிட்டு இருக்கிற பிளேயரும் சரி, இன்டர்நேஷனல் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சு கண்டினியூஸாக ஒரு 5 வருஷம் ஆடி இருந்த பிளேயர் எல்லாருக்குமே வந்து அன்கேப்டு பிளேயர்னு வந்து சொல்லப்பட்டு வந்துட்டு இருந்த நிலையில் தற்பொழுது 2021 வந்து அது வந்து ரூல்ஸை வந்து BCCI வந்து தூக்கிட்டாங்க. தோனிக்காக அந்த ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆமாங்க, இப்போ தோனி அன்கேப்டு பிளேயர்னு ஒரு ரூல்ஸ்ல வந்து அறிமுகப்படுத்தி தற்பொழுது அவரை வந்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து 2-3 வருஷமா வந்து கண்டினியூஸா வந்து தூக்கி இருந்தாங்க, அந்த ரூல்ஸ் இல்லை. இப்போ அந்த ரூல்ஸ் மீண்டும் தோனிக்காக IPLல கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தோனிக்கு இது ஒரு சிறந்த பதவியா வந்து கொடுக்கப்படுது. பதவின்றதை தாண்டி ஒரு பிளேயர்ன்ற இதை வந்து அந்தஸ்து வந்து அவருக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ அவர் வந்து இந்த சீசன் அன்கேப்டு பிளேயரா தான் சென்னை சூப்பர் கிங்ஸ்ல வந்து விளையாட போறாரு. அது சென்னைக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா சென்னை தான் வந்து இது ஃபோர்ஸ் பண்ணி BCCI வந்து கேட்டாங்க. அவர் மட்டும் இல்லாமல் மற்ற அணிகள் ஒரு சில அணிகளும் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. மற்ற ஒரு சில அணிகள் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பட் இருந்தாலுமே இதுக்கு BCCI வந்து முழு இது வந்து கொடுத்திருக்காங்க. அன்கேப்டு பிளேயர் வந்து ரூல்ஸ் வந்து கொண்டு வந்துட்டு இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸை வந்து தூக்குவதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இம்பாக்ட் பிளேயர் வந்து இப்போ 2-3 வருஷமா வந்து ரொம்ப இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு. அதனால நிறைய மேட்ச்கள் வந்து சேஞ்சஸ் ஆயிருக்கு, நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி பிளேயிங் லெவலில் வந்து நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கு. இதனால பல பிளேயருக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இழக்கப்படுதுன்றதுனால ஸோ இந்த ரூல்ஸை வந்து உடனடியாக தூக்க வேண்டும் சொல்லிட்டு எல்லா அணிகளும் தற்பொழுது அவங்களுடைய விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸை வந்து BCCI வந்து இந்த IPL சீசன்ல வந்து தூக்க போறாங்க. அதுக்கான முழு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் கூடிய விரைவில் வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அணிகளிலும் 4 பேர் வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 4 பேர் ரிட்டர்ன் வந்து யார் யாருன்றத முழு லிஸ்டையும் வந்து எல்லா டீமும் கூடிய விரைவில் அறிவிக்க போறாங்க. மெகா ஆக்ஷனும் கூடிய விரைவில் வரப்போகிறது. ஸோ அதனால கண்டிப்பாக பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. IPL ஆக்ஷன்ல கண்டிப்பா வேற லெவலில் எடுத்துட்டு போக போறாங்க. டோனியை வந்து அந்த 4வது பிளேயரா ரிட்டர்ன் பண்ண போறாங்களா இல்ல ஏலத்துல வச்சு RTM மூலியமாக ரிட்டர்ன் பண்ண போறாங்களான்றது தான் இங்க வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நம்ம பார்க்கலாம். ஏன்னா டேரக்டா ரிட்டர்ன் பண்ணா டோனிக்கு சம்பளம் வந்து கண்டிப்பா ஒரு 10 கோடி பக்கம் வந்து மேலதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவரை வந்து வெளியே விடுற மாதிரி விட்டு RTM மூலியமாக எடுத்தால் கண்டிப்பாக அவருக்கு டிமாண்ட் இருக்கும். ஆனா இருந்தாலுமே சென்னை வந்து எந்த அளவுக்கு அவரை வந்து வச்சிருக்காங்க, எப்படி அவரை வந்து தக்க வைக்க போறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து நிலவி வருகிறது. ஸோ இதையெல்லாம் தாண்டி தோனி இப்போ அன்கேப்டு பிளேயரா வந்து அறிவிக்க போறது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். சென்னைக்கு அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம தலைவர், நம்ம கிங்கு, நம்ம கூல் கேப்டன் தோனி அவர்களை அன்கேப்டு பிளேயராக அறிவிக்க போவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? தோனிக்கு இப்படி ஒரு கௌரவப்படுத்தி இருப்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.